Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 34வது அதிகாரம் 15வது வசனம் 17வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது. அல்லேலூயா. அவருடைய செவிகள் அவர் கூப்பிடுதலுக்கு திறந்து இருக்கிறது. அல்லேலூயா. எப்படி அழகான ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லும். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேலே நோக்கமாக இருக்கிறதா? நீதிமான்கள் யாரு? அவரால் ரட்சிக்கப்பட்டு அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்ட ஒவ்வொருவரும் நீதிமான். அல்லேலூயா. அவருடைய சித்தத்தை செய்கிற, அவருடைய சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் நீதிமான். அல்லேலூயா. இப்போ கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது. அவருடைய செவிகள், இயேசுடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு, யார் நீங்கள் கூப்பிடுகிறீங்களா? அவருடைய செவி திறந்திருக்கிறது. அல்லேலூயா. அப்போ திறந்திருந்து அது உங்களுக்கு பதில் தருகிற தேவனாக இருக்கிறார். அது மட்டும் இல்லை, அந்த 17வது வசனம் சொல்லுகிற பாருங்க, நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்டு. அல்லேலூயா. பாருங்க, நல்ல ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு கடந்து வந்து கொண்டு இருக்கிறது. இந்த வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க. நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். எந்த உபத்திரத்தில் பாருங்க, எந்த உபத்திரத்தில் இருந்தாலும் அவர் என்ன செய்கிறாரா? விடுதலை ஆக்குகிறார். அல்லேலூயா. நீங்களாக்கி அதை நீக்கி விடுகிறார். அந்த உபத்திரத்தை சுத்தமாக நீக்கிவிட்டு விடுவிக்கிறார். அல்லேலூயா. அப்ப விடுவிக்கிறவராய் இருக்கிறார். அப்ப பாருங்க, நீதிமான்கள் கூப்பிடும்போது கூப்பிடணுங்க. நாம கூப்பிடணும், கேட்டாதான் கிடைக்கும். அப்ப கேட்கும் பொழுது தான் கர்த்தர் கொடுக்கிறார். தட்டும்போது தான் தட்டி பாருங்க. நம்முடைய பிள்ளைகள் நம்மளுக்கு ஏதோ ஒன்று தேவைன்னா நம்ம பிள்ளைகள் வந்து கேட்டால் தான் நமக்கு தெரியும். கேட்காம ஒரு நாளும் தெரியாது. அல்லேலூயா. அப்படியா நாம் கூப்பிடணும், இயேசுவை கூப்பிடணும். அப்பா என்னை இதிலிருந்து விடுவீங்க, ஏசப்பா நான் இந்த சூழ்நிலையில் இருக்கிறேன், இந்த சூழ்நிலையிலிருந்து என்னை விடுவித்து என்னை காத்தருளுங்க என்று நீங்கள் கூப்பிடும் பொழுது, நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்கிறவராயிருக்கிறார். அந்த கேட்டு உங்களுக்கு பதில் தந்து அதிலிருந்து தப்புவிக்கிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்தில் ஒரு விஷயங்களை தாழ்த்துகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.